ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஷ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். 27 நட்சத்திரம் 12 ராசிகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல் நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 இரவு 9:44 மணிக்கு சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக 12 ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் 8வது கிரகம். அவருக்கு 8, 17, 26 என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது 30 வருஷம் ஆகும். அதனால தான் 30 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி 2.5 வருஷம், மங்கு சனி 2.5 வருஷம், பாத சனி 3.5 வருஷம். இந்த பாத சனியோட இந்த 2.5 வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, 2.25 நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு 2.5 வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்ப ராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்தந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜென்மசனின்னு மீனராசிக்கு ஜென்மசனின்னா ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களே, ஜென்ம சனி, பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் 3 ராசிக்குமே ஜென்ம சனி. கவலைப்படாதீங்க, நமக்கு என்னடா ஜென்ம சனி, நமக்கு ஜென்ம சனி வந்துருச்சு அதனால் எப்படி இருக்குமோ அப்படிலாம் கவலையெல்லாம் படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு தான் உங்களுக்கு பலன். ஸோ அதனால் கெடு பலன்கள்லாம் இல்லை. இதே சனி பகையாக இருந்ததுன்னா உங்களுக்கு கெடு பலன்கள் வரும். பார்வை இருக்குது, கிரக பார்வைகள் இருக்குது, மறைவு ஸ்தானம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஜென்ம சனிங்கிறதுனால பயப்பட வேண்டாம் முதல்ல. ரெண்டாவது, ஜென்ம சனியாக வருகிறார், எதிர்காலத்தை பற்றிய கவலை அதிகமாக இருக்கும். அடுத்து அடுத்து என்ன செய்யறது, அடுத்தடுத்து செலவுகள் அதிகமாக வரும், எதிர்பாராத செலவுகள் அதிகமாக வரும். நீங்கள் ஒரு செலவுக்கு திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க, அது ஒரு செலவு தனியாக வரும், இது கொஞ்சம் தனியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை, குடும்பம் என தனி பயம் உண்டு. குடும்பத்தை பார்க்கணும், குழந்தையை பார்க்கணுங்கிற பயம் தனியாக வரும். அதே போல் சமாளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்யறது, ஏதாவது நமக்கு ஒரு நல்ல அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமா அப்படிங்கிற மாதிரி, வேறு ஏதாவது நமக்கு ஒரு சப்போர்ட்னஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் நமக்கு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசோகம் உண்டு. வெளியில் காட்டிக்க மாட்டீங்க, மனசோகம் உண்டு. மனசில் எவ்வளோ குறைகள் இருந்தாலும் மனசில் வச்சுப்பீங்க, மனசோகம் உண்டு. உங்கள் புத்தி சரியாக பயன்படுத்தினால் சனியும் குருவும் உங்களுக்கு வெற்றியை தருவார்கள். உங்கள் புத்தியை நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு நல்லதே செய்வார். ஏன்னா சனி பகவான் எந்த ராசிக்கு வர்றார்? மீன ராசிக்கு வர்றார். மீன ராசிக்கு அதிபதி யார்? குரு. சனியும் குருவும் இணைந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்வார்கள். அதே போல் சனி தொழில்காரகன், உழைக்க வைத்து வெற்றியை தருவார். சனி வந்து யார்? தொழில்காரகன் சனி. அப்போ அவங்களை வந்து உழைக்க வைப்பார். எவ்வளவு உங்களுக்கு உழைக்க வைக்கிறாரோ அவ்வளோக்குள்ள எக்ஸ்ட்ரா வேலை செய்வீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓவர் டைம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சு நிறையா இது பண்ணுவீங்க. தொழில்காரகன் உழைக்க வைத்து வெற்றி தருவார். வேலை தொழில் சிறப்பாக அமையும். உடல்நல பாதிப்பு உண்டு. உடல்நல பாதிப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுவாசம் சம்பந்தப்பட்டது, எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய், வயறு சம்பந்தமான பாதிப்பு உண்டு. இடமாற்றம் உண்டு. நண்பர்கள் பிரிந்து செல்வார்கள், உங்களுடைய உற்ற நண்பர்கள் பிரிந்து செல்வார்கள். வெளிநாடு தடைப்படும். உறவினர் குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கி நிம்மதி சந்தோஷம் கெடுத்து விடுவார்கள். உறவினர்கள் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னாலும் ஃபினிஷ்டு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் கவனம் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. மனைவி வழியில் அப்பா அம்மா ஒருவர் பிரிவு உண்டு. உங்கள் இப்போ மீனராசி, உங்களுக்கு மனைவி இருக்காங்க. மனைவி வழியில் அம்மா இருக்காங்க இல்லையா, மனைவியுடைய அம்மா, அவங்க வழியில் ஒரு பிரிதல் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும், ஒரு பிரிவு உண்டு. அது அகால ஏதாவது ஒரு மரணம், ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லலாம். திருடு போகும் கவனம் தேவை. ஏதாவது ஒரு விஷயம் திருடு போகும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வேலையில் பிரச்சனை, கோபப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, நிதானமாக இருக்கணும். எந்த விஷயத்துலையும் டென்ஷன் ஆகாமல் நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வேலை செய்ய முடியும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பார்த்து நிதானித்து பிளான் பண்ணி பண்ணுங்கள். எதுவுமே கோர்ட்டு கேஸ் நிலுவை உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா இருப்பாங்க. குடும்ப பெண்கள் பொறுப்புடன் இருப்பார்கள். வீண் பிரச்சனைகள் உண்டு.
வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. மாமனார் மாமியார், அதே போல் மாமியார் மருமகள் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் ஷேர் மார்க்கெட் கவனம் தேவை. விவாகரத்து தடைபடும். பூமி மங்கள யோகம் உண்டு. கடன் அடைப்பீர்கள். வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை மந்தமாக செயல்படும். அதே போல் மனசஞ்சலங்கள் அதிகமாக உண்டு. வீணாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி நீங்களாக ஒரு விஷயத்தை பண்ணி மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. தந்தை மகன் உறவு கருத்து வேறுபாடு உண்டு. எதிலும் நிதானம் தேவை. அப்பா பிள்ளைக்கு என்றைக்குமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. சம்பள உயர்வு உண்டு. அலைச்சல் அதிகமாக உண்டு. எதிலும் பொறுமை நிதானம் யோசித்து செயல்படக்கூடியது நல்லது. கூடியமான வரையில் இந்த வருஷத்தில் வரக்கூடிய சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது கூடியமான வரைக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சிகப்பு கருநீலம் போட வேண்டாம். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு சிறப்பை தரும். பைரவர் வழிபாடு பண்ணுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல் பிராமண போஜனம் பண்ணுங்க. அதே போல் அன்னதானம் செய்யுங்க. சனி பகவானுக்கு 7 வாரம் விளக்கு போடுங்க. முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம், ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் போயிட்டு வர வேண்டிய ஆலயம் அப்படின்னு சொன்னால் ஆகூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. மாயவரத்து பக்கத்தில் மாயவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாயவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனி பகவானை மிக முக்கியமான ஸ்தலம், சென்று வரவும். அந்த நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு மீனராசிக்காரங்க போயிட்டு வரணும். மாயவனேஸ்வரர், மாயவனம், ஆகூருங்கிற ஊரில் இருக்குது. இந்த சனி பகவானை நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நிறையா திருப்பு முனையும், நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நடக்கும். உங்களுக்கு ஜென்ம சனியாக நடக்கிறதா? ஜென்ம சனியாக நடக்கும்போது இப்போ இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு லீவு கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லீவில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உடல் ஊனமுற்றோர்கள், முதியோர்கள் இல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போய் உங்கள் கையினால் அன்னதானம் கொடுக்கறது. கோசாலைக்கு போனீங்கன்னா உங்கள் கையினால் அகத்திக்கீரை, வெல்லம், பச்சரிசி அந்த மாதிரி தானம் கொடுக்கறது. இரும்பு சட்டி தானம் கொடுக்கறது. சனீஸ்வரன் ஆலயத்திற்கு போய் சனி பகவானை தரிசனம் பண்ணி நீல வஸ்திரம் தானம் கொடுக்கறது. இதெல்லாம் உங்கள் ராசிப்படி நல்லா இருக்கும். ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால ஜென்ம ராசியில் சனி அப்படின்னு சொல்லும்பொழுது வண்டி வாகனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஒரு வேலையில் போகிறீங்க, ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை வந்துடும். மீனராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு திடீர்னு ஒரு இடமாற்றம் வந்துடும். திடீர்னு ஒரு இடமாற்றம்னா என்ன, நீங்கள் வெளிநாடு போய் ஆகணும், கட்டாயமாக நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டாய இடமாற்றம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. சனி பகவானுக்கு இப்போ நான் மேற்கொண்டு சொல்லியிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களுக்கு மீனராசி பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் 60% தான் நல்லாயிருக்கு. 60% தான் நல்லாயிருக்கு. பர்சன்டேஜ் சொல்லலை, அதனால் 60% தான் நல்லாயிருக்கு. ஏன்னா ஜென்ம சனி இல்லையா, அதனால் கொஞ்சம் 60% நல்லா இருக்குது. ஒரு 40% அப்படின்னு வரும்பொழுது குறைவாக இருக்கிறதுனால கவனத்தோட ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொண்டு போகணும். தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனை நிறையா இருக்கணும். தெய்வ வழிபாடு இல்லாத நாள் இருக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு நாளாவது உங்கள் கையினால் பூஜை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள். நீங்கள் அன்னாடு டெய்லி வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, டெய்லி ஏதாவது ஒன்று, வாரத்தில் ஒரு நாள் சுவாமியை தொட்டு பூஜை பண்ணணுங்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. சுபம். வாழ்க வளமுடன்.